இந்தியாவிலே குறிப்பாக இந்திய துணைக்கண்டம் என்று சொல்கின்ற பழைய இந்தியாவை உள்ளடக்கிய பாகிஸ்தான், பங்களாதேஷ் உள்ளிட்ட இந்த நாடுகளில் தான் இந்த இஃப்தார் நிகழ்ச்சிகள் அதிகமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக இந்தியாவில் இந்த இஃப்தார் நிகழ்ச்சி எவ்வாறு அறிமுகம் செய்யப்பட்டது? பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக இருந்த காலகட்டம். அந்த நேரத்திலே ஒரு துயர்மிக நிகழ்வு, இதயத்தை பிளப்பது போன்று இந்தியா சில தீய சக்திகளால் பிரிக்கப்பட்டு நாடு துண்டாடப்பட்டிருந்த நேரத்தில் இந்தியாவில் இருந்த முஸ்லிம் மக்கள் அச்சத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்த நேரம். அந்த நேரத்தில் ஒரு பிரதமர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணமாக நேரு இருந்தார். இதற்கு மேல் நான் அதிகமாக இதை பற்றி பேசக்கூடாது. ஒரு பிரதமர் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு முன்னுதாரணமாக பிரதமர் நேரு இருந்தார். அவர் சொன்னார், கலங்கி போயிருக்கக்கூடிய சகோதரர்களே, நீங்கள் பதற்றப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம் என்று பல்வேறு அறிக்கைகளின் வழியாக கருத்துக்களை அவர் சொல்லியிருந்தாலும், காந்தியின் வழியில் நின்று அதை அவர் போதித்திருந்தாலும் வலியுறுத்தியிருந்தாலும், செயல் வடிவத்திலே காட்ட வேண்டும் என்பதற்காக தலைநகர் டெல்லியிலே அதிகாரப்பூர்வமாக இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்த தலைவர்களையும், அம்பேத்கர் போன்ற பிற தலைவர்களையும், அபுல் கலாம் ஆசாத் போன்ற காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய பல தலைவர்களையும் அழைத்து ஒரு நோன்பு துறப்பு நிகழ்ச்சியை ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவிலே அறிமுகப்படுத்தி வைத்தார். அந்த நிகழ்வுதான் இந்தியா முழுக்க இஃப்தார் நிகழ்வுகளாக அரசியல் கட்சிகளால், மக்கள் இயக்கங்களால், வணிக நிறுவனங்களால், அமைப்புகளால் இன்று நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. புலம்பெயர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வளைகுடாவிலும், சிங்கப்பூரிலும், மலேசியாவிலும், ஆசியாவுடைய பல நாடுகளிலும், அதையும் கடந்த ஐரோப்பிய, அமெரிக்க, கனடா உள்ளிட்ட ஆஸ்திரேலியா உள்ளிட்ட நாடுகளில் வாழக்கூடிய நம்முடைய இந்திய உறவுகள் புலம்பெயர்ந்து சென்றாலும் இந்த பண்பாட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதனால்தான் இந்த நிகழ்விலே சரவணன் வாழ்த்துரையை வழங்கி கொண்டிருக்கின்றார். இப்படி எண்ணற்றவர்களுடைய பெயர்களை நாம் பார்க்கின்ற போது பூரித்து போகின்றோம். நம்முடைய பண்பாடு இதுதான். இந்திய துணைக்கண்டத்துடைய ஒரு மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? இஸ்லாம் இந்திய மண்ணுக்கு முதலில் வந்தது தென்னிந்திய கடலோரங்களுக்கு. டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலிலே பண்டித பிரதமர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்தியாவுக்கு இஸ்லாம் எங்கு வந்தது என்று சொன்னால் இன்னும் பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், அது வட இந்தியாவுக்கு வந்திருக்க கூடும், துருக்கி வழியாக, ஆப்கானிஸ்தான் வழியாக அது வட இந்தியாவுக்கு வந்திருக்க கூடும் என்று நினைக்கிறார்கள். அல்ல, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலிலே பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், தென்னிந்தியாவுடைய கடலோரத்துக்கு தான் இஸ்லாம் முதல் முதலாக வந்தது. எப்படி வந்தது? தென்னிந்தியாவுடைய கடலோர நகரங்களுக்கும் வளைகுடாவுக்கும் இடையிலே வணிக தொடர்பு இருந்தது. அன்றைய அரபுகள் தென்னிந்திய கடலோரங்களோடு வணிக தொடர்பு வைத்திருந்தார்கள். இன்னும் சொல்ல போனால் நம்முடைய தமிழர்களுடைய பெருமையை சொல்லக்கூடிய சோழ சாம்ராஜ்யத்துக்கும் வளைகுடாவுக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்தது.
பூம்புகார் துறைமுகத்திலிருந்து முத்துக்கள் வளைகுடாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. நபி சுலைமான் அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் அவருக்கு அவருடைய மனைவிக்கு கொடுக்கப்பட்ட அன்பளிப்பு கூட பூம்புகார் முத்து என்ற வரலாற்று குறிப்பு இருக்கிறது. தொண்டி துறைமுகம், நாகப்பட்டினம் துறைமுகம், பரங்கிப்பேட்டை துறைமுகம், குளச்சல் துறைமுகம், படவேற்காடு துறைமுகம், இவை யாவும் வளைகுடாவோடு தொடர்பில் இருந்திருக்கின்றன, வணிக தொடர்போடு இருந்திருக்கின்றன. கேரளாவுடைய கோழிக்கோடு, கொச்சின் துறைமுகங்கள் வளைகுடாவோடு தொடர்பில் இருந்திருக்கின்றன. இஸ்லாம் இந்திய மண்ணுக்கு வருவதற்கு முன்பாகவே மலையாளிகளோடு வளைகுடா கைகுலுக்கி இருந்தது, தமிழ்நாட்டோடு வளைகுடா கைகுலுக்கி இருந்தது, வணிக கலாச்சார தொடர்போடு இருந்தன. வளைகுடாவிலிருந்து அரபு தேசங்களிலிருந்து குதிரைகள் சேர மன்னர்களுக்கு இறக்குமதி செய்யப்பட்டன, பாண்டிய மன்னர்களுக்கு இறக்குமதி செய்யப்பட்டன. வரலாற்று குறிப்புகள். அந்த நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திலேயே இஸ்லாம் தென்னிந்தியாவுக்கு வந்தது என்ற ஒரு குறிப்பு ஆதாரபூர்வமாக இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் சேர சோழ பாண்டிய முப்படை மூவேந்தர்களில் ஒருவரான சேர மன்னன் சேரமான் பெருமான் அரபு வணிகர்களுடைய தொடர்பின் காரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேள்வி வருகிறார், இஸ்லாத்துடைய தூது செய்தியை பற்றி கேள்வி பெறுகிறார். அவர் அங்கிருந்து புறப்பட்டு அரேபியாவுக்கு வருகை தருகிறார். பெருமானார் அவர்களை சந்தித்ததாக ஒரு வரலாற்று குறிப்பு உண்டு. அவர் சேரமான் பெருமான் என்ற தன்னுடைய பெயரை தாஜுதீன் என்று மாற்றிக்கொள்கிறார். அவர் கட்டிய பள்ளிவாசல் தான் இந்தியாவுடைய முதல் பள்ளிவாசல், கேரளாவில் இருக்கக்கூடிய சேரமான் பெருமான் பள்ளிவாசல். அவர் அரபகத்துக்கு வந்து பெருமானாரை சந்தித்ததாக ஒரு குறிப்பு இருக்கிறது. ஹஜ்ஜி பயணத்தை நிறைவேற்றிவிட்டு வழியிலே திரும்புகின்ற பொழுது இன்றைய ஓமானுடைய சலாலாவிலே நோய்வாய்ப்பட்டு இறந்ததாகவும், நோய்வாய்ப்பட்ட அந்த நேரத்தில் இறைவன் அவர் பிரார்த்தித்ததாகவும், இறைவா நான் தங்கியிருக்கக்கூடிய இந்த ஓமானுடைய இந்த சலாலா பகுதியை என்னுடைய மண்ணை போட்டு செழிப்பாக்கி தருவாயாக என்று பிரார்த்தித்த காரணத்தினால்தான் ஓமானிலே அந்த பகுதி கேரளாவை போன்ற ஒரு தோற்றமளிப்பதாக வரலாற்று அறிஞர்களும் கருத்துக்களை பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். ஆக டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலிலே ஜவஹர்லால் நேரு அவர்கள் குறிப்பிட்டது போன்று பெருமானாருடைய காலகட்டத்திலிருந்து தமிழர்களுக்கும் இஸ்லாத்துக்கும் நட்புறவு ஏற்பட்டது, மலையாளிகளுக்கும் இஸ்லாத்துக்கும் இடையிலே நட்புறவு ஏற்பட்டது. தஞ்சாவூருடைய வரலாற்றை நீங்கள் பார்க்கின்ற போது எனக்கு முன்னால் கவிஞர் சல்மா அவர்களை கூட சில குறிப்புகளை கொடுத்தார்கள். ராஜராஜன் சோழனுடைய காலகட்டத்தில் தஞ்சாவூருடைய ஒரு வீதியில் இந்த அந்த பொருளாதார சிறப்பு மண்டலம் என்று சொல்கிறோம் அல்லவா, அப்படிப்பட்ட ஒரு மண்டலத்தை சோழ மன்னர் ஏற்பாடு செய்திருக்கிறார். அரபுகள் வந்து வருகை தந்து தங்குவதற்காக ஒரு வீதி தஞ்சாவூரில் இருந்திருக்கிறது. இன்னொரு குறிப்பு, எகிப்தில வணிக நிமித்தமாக சென்ற தமிழர்கள் எகிப்திலே தங்கியிருப்பதற்கு ஒரு குடியிருப்பு பகுதி அந்த காலத்திலே உருவாக்கப்பட்டிருக்கிறது.
சுமேரிய நாகரிகம் என்று சொல்கிறோம். வரலாற்று சிறப்புமிக்க ஈராக்கிய மண்ணில் அந்த நாகரிகம் செழித்தோங்கியது. எப்படி நம்முடைய தமிழ் திராவிட பண்பாட்டு கலாச்சாரம் சிந்து சமவெளி நாகரிகத்தில் தொடங்குகிறதோ, நைல் நதி கரையிலே ஒரு நாகரிகம் எவ்வாறு தொடங்கியதோ அதே போன்று சுமேரிய நாகரிகமும் சிறப்பு பெற்றது. அதை பற்றி சில தமிழ் வல்லுநர்கள் ஆய்வு செய்கின்ற பொழுது, தமிழர்கள் சமர் புரிந்த இடம், சமர் என்றால் போர், அந்த சமர் என்ற வார்த்தை தான் சுமேரியாவாக மாறி இருக்கிறது என்ற குறிப்பும் இருக்கிறது. லெமுரியா கண்டத்தில் இருந்தவர்கள் அந்த காலகட்டத்தில் வளைகுடாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையிலே தொடர்பு பண்ணக்கூடியவர்களாக இருந்திருக்கிறார் என்ற குறிப்பும் இருக்கிறது. இது ஏன் சுட்டிக்காட்டுகிறோம் என்று சொன்னால், நாம் கொள்கையால் மாறுபட்டிருக்கலாம், ஏற்றுக்கொண்ட இறை நம்பிக்கையால் நாம் மாறுபட்டிருக்கலாம், ஆனால் நம்முடைய வேர்கள் அனைத்தும் கீழடியில் தான் இருக்கின்றன என்பதை மறந்துவிடக்கூடாது.